மினிஷா,
என்னங்க?
நான் இந்த கல்யாண காட்டெல்லாம் இருக்கு கொடுத்துட்டு வாரனா.
ஆ சரி, எல்லாத்தையும் கொண்டு உங்களோட குடும்பத்துக்கு கொண்டு போய் குமிக்காம வணங்கிட்டா எல்லாத்தையும் கொண்டு உ- உ- உங்களோட குடும்பத்துக்கு போட்டு குமிக்காம முக்கியமான முக்கியமான ஆட்களை கொடுத்து போட்டு வாங்க.
ஓ ஆ நீங்க சென்னத்து தானே புள்ள, நான் இதுவரை கேட்டுட்டு இருக்கேன். நான் வேற யார கதையும் கேட்கிறா.
உங்களோட குடும்பத்து ராசியில விட்டு போட்டு உ- முக்கியமான ஆட்களை கொடுங்க. அவ கொடுத்து பிரிய- அவ- அவட இதை காட்ட தேவையில்லை. நீங்க முக்கியமான ஆட்களை கொடுத்து போட்டு வாங்க.
வாரம் புள்ளை, அப்ப நான் போய் வாரேன்.
ஆ சரிங்க.
வலைக்கும் அஸ்ஸலாம். வாங்க,
மச்சினா என்ன சோமாய்க்கல இந்த புள்ளைக்கு கல்யாணம் காட்டு கொண்டாந்து
நல்லா இருங்க. ஓ, இந்த கல்யாணம் பண்ணா தான் மச்சான் மச்சான் முழங்குது. ஆறு கல்யாணம் உங்களுக்கு இல்ல மகனுக்கா?
வாப்பா எனக்கு கொண்டு தரத்தான் கல்யாணத்துக்கு வாங்க கட்டாயம் சரியா?
ஓ ஓ, கட்டாயம் கட்டாயம் வா.
எனக்கு எனக்கு இருக்க நேரம் இல்லை, நான் வாரனா.
ஓ ஓ Okay okay.
மாமா வரணும்.
எங்கோ முசா?
ஒன்றும் இல்லை, நான் சின்ன ஒரு வேலை ஒன்று இருக்கு, நான் வாரேன், போயிட்டு வர சந்திப்போம் சரியா? எனக்கு கொஞ்சம் அவசர அவசரம் வார சரியா?
ஆ அவ போயிட்டு வா.
மாமா யானே மதிப்பு கொடுக்கதானே. தம்பி துணை தம்பி தம்பி
ஓ ஆறு வாரம் வாரம் நீங்க.
வாங்க வெளியே வாங்க.
சலாம் அலைக்கும் மூசா காக்கா. என்ன
வலைக்கும் இஸ்லாம் வரமத்துல்லாஹி வரகாத்.
வீட்டு பக்கம்ல வர மாட்டேன் வந்திருக்க, என்னது?
நல்ல விஷயமா தான் வந்திருக்கேன். என்ன நினைச்சேன்னா, நம்மள மகளுக்கும் மகனுக்கும் கல்யாணம் வச்சுக்க,
ஆ ஆ மாஷா அல்லா மாஷா அல்லா.
நீங்க குடும்பத்தோட புள்ள குட்டியோட வாங்க, கட்டாயம் வரணும் நீங்க.
ஆ நமக்கு ஒருத்தரும் கல்யாணம் ஞாபகம் செல்றையும் இல்லை, ரெஸ்பான்சிபிள் பண்றையும் இல்லை. நீங்க மதிச்சு வந்திருக்கீங்க, சில வரத்தானே வேணும். நம்மளை தேடுறால நம்ம வரத்தானே வேணும்.
கண்டிப்பா அண்ணா கண்டிப்பா கல்யாணத்துக்கு சொன்னா நீங்க கட்டாயம் வாங்க இன்ஷா அல்லாஹ்.
அண்ணே நீங்க மதிச்சு வந்து ஆ ஆ, இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா வா.
கல்யாணத்துக்கு கட்டாயம் வரணும். அப்ப நான் வாரேன்.
சரி இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா நான் வருவேன், நான் வருவேன், கட்டாயம் வருவேன்.
அப்ப இந்த நிறைய இடங்கள் நான் போகணும், வாங்க அப்பே.
சரியா வா. ம்.
இங்க பாத்தியா, அதான் என்ன என்ன மாமாட வேலையை பாத்தியா?
என்ன
விடத்தை நம்ம குந்திரிக்கம் நம்மளை தாண்டி போய் சொந்த தாத்தாடமா எனக்கு கல்யாணம் சொல்லாம எங்கெங்க இல்லாம கல்யாணத்தை சொல்லி தர்றான் பாத்தியா?
டேய், நாங்கள் சொல்ற கதையை கேளு.
என்ன?
இப்பான்னு உங்களுக்கு மாமாண்டு விளங்கு நேரத்துல அவன் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தான். அண்ணன் எங்கடா போனான் உங்களுக்கு மாமா, அண்ணன் மாமான்னு சொல்லி. இப்ப அவன் கொஞ்சம் கொஞ்சம் நிமிந்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கக்குள்ள இப்ப மாமா கீழே என்ன தாய் மாமன் இவ்வளவு காலம் அவனை கணக்குல எடுக்கல ஒருத்தரும். அவன் திண்டானா உண்டானா ஒன்று கேட்டுக்க மாட்டேன். இப்ப நீங்க தாய் மாமன் அங்கியல் அந்த மாமன் அங்கியல் என்ன அவன் எவ்வளவு கஷ்டத்துல இருந்திருப்பான். அவன் வருத்தமா கிடந்த ஒருத்தர் நீங்க போய் பாத்தீங்களா? என்ன செஞ்சீங்க? ஒண்ணும் செய்யல. இப்ப மாமான்னு சொல்றீங்களா? இன்னும் சொல்லி இதுக்கு மேல சொல்லுவான் நீங்க.
அக்கா, நீ சொல்ற எல்லாம் சரி. இவரை பார்க்குற அளவுக்கு நான் பார்க்க போகலன்னு சொல்றேன். நான் என்ன அவ்வளோ காசுக்காரனாக இருந்தேன்? கார் வச்சிருந்தா, வேன் வச்சிருந்தா, இல்லை ஹெலிகாப்டர் வச்சிருந்தா, இல்லை காசு நான் வச்சிருந்தா அவ்வளோ பணக்காரனா?
அப்படி இல்லை தம்பி, நான் சொல்ற கதைகள் அதுகள் மெயின் இல்லை. அடிக்கடி அவன்கிட்ட வீட்டை போய் சுகம் விசாரிச்சு, என்ன நீங்க என்ன மாமா என்ன நடக்குது, சாப்பிட்டீங்களா செஞ்சீங்களா என்ன மாதிரி என்ன ஏதுன்னு கேட்டா தாண்டா ஒரு சந்தோஷமா இருக்கும். இங்க அதே செய்யறதில்ல. இப்ப அவன் கொஞ்சம் நிமிந்து வாகனமும் அதுவும் இதுவும் வச்சுட்டு அவன் கடையும் வச்சுட்டு இருக்கிறதால உங்களுக்கு இப்ப தாய் மாமன் சொல்றீங்க நீங்க. அண்ணன் நீங்க தேடி போகலையடா, இப்ப மாமான்னு சொல்லிட்டா அவன் எப்படி கணக்கு எடுக்க போறான்? செல்லம் பாப்போம்.
என்ன கேசண்டா உங்களுக்கு நேரத்தோட காட்டை தந்துட்டாரு போல. அதான் இந்த கதை அவர்ற பக்கம் நின்று எனக்கு கதை கேளனே.
சரி அப்படி இல்லடா, உங்களுக்கு எல்லாம் நல்ல விஷயம்னாலும் இப்ப இந்த உலகத்துல நல்ல விஷயம்னாலும் விளங்காது ஒருத்தருக்கும்.
சரி சரி, நான் இங்க நீங்க நீங்க நான் பாரு உங்களுக்கு சொல்லிட்டாரு அவர்.
ம்.
போனா கொஞ்சம் சம்பளம் தண்ணி.
இன்றைக்கு பராட்டா சாமான் அடிச்சு கலக்குறோம், கல்யாணம் விட்ட கலக்குறோம் இன்றைக்கு. விளங்குதா?
எனக்கு
சரி கட் பண்ணு.
பண் ஆ வேலை கிடக்கு, ஃபுல் பண்ண எடுக்கும்.
ஆ எங்கோ மூணு பேரும் ஜாயா
ஆ
பண்ண புல் பண்ண ஆம்பளை
கலகலப்பா போறேன். எங்க போ மூணு பேரும்?
உங்க தாய் மாமாட்ட கல்யாணம் மாண்ட கல்யாணத்துக்கு தான் போறோம்.
ஆ
நிறைய வேலாடு பந்து அடிக்கணும், கதிர் ஓடணும், இந்த முதல் கண்டு எவ்வளவு வேலாடு.
என்னைய கூப்பிடல அன்று தெரிந்தானாக்கா விளக்கம் உங்களுக்கு.
வேலை கிடக்கு.
என்ன எந்த மாமா நாடா கல்யாணம் தானே, வாங்க போ. எந்த மாமா நம்ம அந்த கல்யாணம் தானே, நானும் பாரு எனக்கு முழு உரிமை தான்.